மாணவர்களே, இன்றைய கிளாஸில் திருக்குறள் படிக்க போகிறோம். திருக்குறள் எழுதியவர் யார்? திருவள்ளுவர். தெரியும் அப்படி தானே? மொத்த திருக்குறள் மொத்தம் எத்தனை? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. மொத்த அதிகாரம் எத்தனை? நூற்றி முப்பத்தி மூணு. ஒவ்வொரு அதிகாரத்தில் எத்தனை பாடல் இருக்கும்? பத்து பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் பத்து பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். புரியுதா? இப்போ நம்ம இந்த பாடப்பகுதியில் புல்லறிவாண்மை, இகல், குடிமை, சான்றாண்மை, நாணமுடைமை, உளவு இந்த அதிகாரத்திலேருந்து படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த அதிகாரம் படிக்க போகிறோம் அப்படின்னா புல்லறிவாண்மை. பார்த்தீங்கன்னா அதில் ஃபஸ்ட் ஒன் பாரு. ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவாம் அளவும் ஓர் நோய். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போவாம் அளவும் ஓர் நோய். சொன்னாலும் செய்யாமல், ஏவும் செய்கலான் தான் தேரான், சொன்னாலும் செய்யாமல் தானாகவும் தான் தேரான் தானாகவும் செய்யாமல் புரியுதா இருப்பவன் உயிர் சாகும் வரை உள்ள நோய். புரியுதா? அதான் போவாம் அளவும் ஒரு நோய், சாவும் வரை போவோம் சாவும் வரை உள்ள நோய் அது. அது போவாது. சொன்னாலும் செய்ய மாட்டான், தானாகவும் என்ன செய்ய மாட்டான், செய்ய மாட்டான். அவன் அப்படிப்பட்டவன் சாகும் வரை அவனிடம் இருக்கக்கூடிய நோய் அது அப்படின்னு. புரியுதா? அடுத்த பாரு, காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டனா தான் கண்டவாறு. ஆனால் அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்பவன் அறிவில்லாதவனாகவே என்ன செய்வான், மாறிவிடுவான். அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொன்னால் சொல்கிறவனே ஏதாவது மாறிடுவான், அறிவில்லாதவனாக மாறிவிடுவான். அறிவில்லாதவன் அவனுக்கு தெரிந்த அளவில் அறிவுடையவனாக தோன்றுவான். புரியுதா? அறிவில்லாதவன் அவனுக்கு தெரிந்த அளவில் அறிவுடையவனாகவே தோன்றுவான். அதான் கண்டனாம் தான் கண்டவாறு. அடுத்த பிறகு இது ரெண்டா புல்லறிவாண்மையில் ரெண்டு குறள் கொடுத்துருக்காங்க. ரெண்டு குறளுடைய பொருள் திரும்ப சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாடலுடைய பொருள், சொன்னாலும் செய்யாமல் தானாகவும் என்ன செய்ய மாட்டான், செய்யாமலும் இருப்பவன் உயிர், அவனுடைய உயிர் வந்து சாகும் வரை அவனிடம் உள்ள நோய் அது அப்படின்னு சொல்ற. அடுத்தது அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்லுவன் அறிவில்லாதவனாகவே மாறிவிடுவான். அறிவில்லாதவன் அவனுக்கு தெரிந்த அளவில் அறிவுடையவனாகவே தோன்றுவான் அப்படின்னு குறிப்பிடும். அடுத்த பிறகு இகல் என்ற அதிகாரத்திலிருந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இகல்ல இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின்.
துன்பத்தில் மனக்கசப்பு என்னும் மோசமான துன்பம் மறைந்தால் இன்பத்தில் சிறந்த இன்பம் பெறலாம் அப்படின்னு கொடுக்கும். புரியுதா? துன்பத்தில் மனக்கசப்பு என்னும் மோசமான துன்பம் மறைஞ்சிட்டுனா நம்ம இன்பத்தில் சிறந்த இன்பம் பெறலாம். அதான் இன்பத்துள் இன்பம் பயக்கும். எப்போது? இகல் என்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். துன்பத்தில் மச மனக்கசப்பு என்ற மோசமான துன்பம் மறைஞ்சினாதான் நம்ம இன்பத்துள்ள இன்பம் என்ன செய்ய முடியும், பெற முடியும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது குடிமை என்ற அதிகாரத்திலேருந்து கொடுத்திருக்காரு ஒரு குறள். அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். இது மனப்பாட பகுதி. அடுக்கிய கோடி பெறினும் குடிப்பிறந்தார் குன்றுவ செய்தல் இலர். அதாவது கோடி பொருள் அடுக்கி கொடுத்தாலும் ஒழுக்கமான நல்ல குடியில் பிறந்தவன் தவறு என்ன செய்வானா, செய்வதில்லை. இலர் தவறு செய்ய மாட்டான். எப்படிப்பட்டவன்? நல்ல குடும்பத்தில் பிறந்தவன், ஒழுக்கமான குடும்பத்தில் பிறந்தவன் கோடி பொருள் கொடுத்தா கூட அவன் என்ன செய்ய மாட்டான், தவறு செய்ய மாட்டான். அடுத்த பிறகு சான்றாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து குறிப்பிடப்பட்டிருக்கு, குறள் கொடுத்திருக்கு. அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இதுவும் மனப்பாட பகுதி. அன்பு நான் பிறட அன்பு, நான் பழிக்கு நாணுதல், ஒப்புரவு சமத்துவம் என்னும் பிறத கண்ணோட்டம் இரக்க குணம், உண்மை வாய்மையோடுனா உண்மை, இவை சான்றாண்மையை தாங்குகின்ற தூண்கள். இந்த ஐந்து இதெல்லாம் அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை, இந்த ஐந்து தான் சான்றாண்மை தாங்குகின்ற தூண்கள். அப்போ சான்றாண்மை தாங்குகின்ற தூண்கள் எதெல்லாம் அப்படின்னா இந்த அஞ்சையும் எழுதணும். புரியுதா? அன்பு, நாணுதல், புரியுதா, பிறரிடம் இரக்கம் கொள்ளுதல், உண்மை, சான்றாண்மை. புரியுதா? இதுதான் அந்த சான்றாண்மையை தாங்குகின்ற தூண்கள். புரியுதா? அப்போ அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை அப்படின்னு எழுதலாம். இதில் என்ன அணி இடம்பெற்றிருக்கு அப்படின்னா ஏகதேச உருவக அணி இடம்பெற்றிருக்கு. ஏகதேச உருவக அணி அப்படின்னா என்ன அப்படின்னா தொடர்புடைய இரு பொருட்களுள் ஒன்றை என்ன செய்து உருவகப்படுத்திவிட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது தான் ஏகதேச உருவக அணி. ரெண்டு பொருள் தொடர்புடையது, அதில் ஒன்றை உருவகப்படுத்திட்டு இன்னொன்று உருவகப்படுத்தாமல் விடுறது தான் என்ன சொல்கிறோம், ஏகதேச உருவக அணி. இதில் பார்த்தீங்கன்னா அன்பு, நான், ஒப்புர ஒப்புரவு, கண்ணோட்டு, வாய்மைனா ஐந்து குணங்களை தூண்களாக உருவகப்படுத்தியிருக்கார். அடுத்தான ஐந்து தூண்கள் அப்படின்னு சொல்லுவோம். சால்பு என்னும் குணத்தை மாளிகையாக உருவகம் செய்யாததால் இஃது ஏகதேச உருவகம். சால்பு என்பதை அவர் என்ன செய்யலை, அதை உருவகப்படுத்தலை. ஐந்து சால்பு, சால்புனா மாளிகை என்ற அதை உருவகம் செய்யாமல் விடுத்ததுனால இது ஏகதேச உருவக அணி ஆயிற்று. அடுத்தது பாரு, ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. செயல் செய்பவரின் ஆற்றல் வந்து பணிவுடன் நடத்தல், அதுவே சான்றோருக்கு பகைவரையும் நட்பாக்கும் கருவியாக இருக்கும். புரியுதா? சான்றோரையும் பகைவருக்கு நட்பாக்கும் கருவியாக இருக்கும். அப்போ ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. செயல் செய்பவரின் ஆற்றல் பணிவுடன் நடத்தல் அதுவே சான்றோருக்கு பகைவரையும் என்ன செய்யும்? நட்பாக்கும் கருவி. இதெல்லாம் செயல் செய்பவரின் ஆற்றல் பணிவு. புரியுதா? அடுத்த பாரு, ஊழி பெயரினும் தம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆளு எனப்படுவார். ஊழிக்காலம் வந்தாலும் சான்றாண்மை என்னும் கடலுக்கு கரை போன்றவர் நட்பண்பிலிருந்து என்ன செய்ய மாட்டார்? மாற மாட்டார். புரியுதா? ஊழிக்காலம் வந்தாலும் சான்றாண்மை என்னும் கடல்ல இருந்து கரை போன்றவர் நட்பண்பிலிருந்து என்ன செய்ய மாட்டார்? மாற மாட்டார். இதுல என்ன அணி இடம்பெற்றிருக்கு? ஏகதேச உருபகணி இடம்பெற்றிருக்கு. புரியுதா? ஏகதேச உருபகணி இடம்பெற்றிருக்கு. அப்போ மூணு பாடலுடைய பொருள் திரும்ப சொல்றேன் கவனி. பிறரிட அன்பு, அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மை, இந்த நான் ஐந்தும் என்னது? சான்றாண்மையை தாங்குகின்ற தூண்கள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு? செயல் செய்பவர் ஆற்றல் வந்து பணிவுடன் நடத்தல். பிரத செயல் செய்பவரின் ஆற்றல் பணிவுடன் நடத்தல், அதான் ஆற்றுவார் ஆற்றல் பணிதல். அதுவே சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை, சான்றோருக்கு மா பகைவரையும் நட்பாக்கும் கருவியாக கருதப்படும். அடுத்தது ஊழிக்காலம் வந்தாலும் சான்றாண்மை என்னும் கடலுக்கு கரை போன்றவர் நற்பண்பிலிருந்து என்ன செய்ய மாட்டார்? மாற மாட்டார். இந்த மூணு பாயிண்ட் எழுதணும். அடுத்தது நாணமுடைமை. பிறர் நாணத்தக்கது தான் நாணான் ஆயினும் அறம் நாணத்தக்கது உடைத்து. இது மனப்பாட பகுதி. பிறர் நாணத்தக்கது தான் நாணன் ஆயினும் அறம் நாணத்தக்கது உடைத்து. பிறர் வெட்கப்படும் பழிக்கு காரணமாயிருந்து தான் வெட்கப்படவில்லை என்றால் அறம் வெட்கப்பட்டு அவனை விட்டு என்ன செய்யும்? விலகி போய்விடும். பிறர் வெட்கப்படும் பழிக்கு காரணமாயிருந்து தான் என்ன செய்யணும்? வெட்கப்படவில்லை என்றால் அறம் நம்மளை விட்டு என்ன செய்யும்? விலகி போய்விடும் அப்படின்னு சொல்றார். அடுத்தது உழவு என்ற தலை அதிகாரத்திலேருந்து ரெண்டு குறள் கொடுத்துருக்கா. சுழன்று ஏற்பெண்ணது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. பல தொழில்கள் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலே தான் போகும். அப்போ எல்லா தொழிலையும் விட சிறந்த தொழில் எது? உழவு தொழில்தான்.
உழு உழுவார் உலகத்தார் ஆணி அஃதாற்றாது எழுவாரே எல்லாம் பொறுத்து. மற்ற தொழில் செய்பவரை உழு உழவர் தாங்கி நிற்பதால் அவரே உலகத்திற்கு அச்சாணி போன்றவர் அப்படின்னு சொல்கிறார். எல்லா தொழிலையும் தாங்கி நிற்பவர் யார்? உழவு தொழில் செய்பவர் தான். அதனால தான் உலகத்துக்கு அச்சாணி போன்றவர் யார் அப்படின்னா உழவர் தான் அச்சாணி போன்றவர். இதுலேயும் ஏகதேச உருவகணி இடம்பெற்றிருக்கு. அப்புறம் ரெண்டு உழவுல ரெண்டு திருக்குறள் கொடுத்துருக்காங்க. ரெண்டுடைய பொருளை திரும்ப சொல்கிறேன். பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலே போகும். அதனால் வருந்தி உழைத்தாலும் உழவு தொழிலே சிறந்தது. ரெண்டாவதுக்கு பாரு, மற்ற தொழில் செய்பவரே உழவரே தாங்கி நிற்பதால் அவரே உலகத்துக்கு அச்சாணி ஆவார். நன்றி.